சுற்றி வளைத்த ed, ராவோடு ராவாக delhi யில் சரண்டரான அமைச்சர் நேரு. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுகவின் ஊழல் அமைச்சர்களை தட்டி தூக்கும் வேளையில் அமலாக்கத்துறை இறங்கியுள்ளது. இந்த பட்டியலில் 13 அமைச்சர்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ள நிலையில் தற்போது senthil balaji, கே.என்.நேரு ஆகியோரை சுற்றி வளைத்திருக்கிறது. குறிப்பாக senthil balaji டாஸ்மாக் துறையில் கிட்டத்தட்ட 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. ஆனால் அது குறித்து விசாரணை நடத்தவிடக்கூடாது என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் சார்பில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். இந்த வழக்கு விசாரணை ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் கடந்த 2 நாட்களாக அமைச்சர் கே.என்.நேரு மற்றும் அவரது மகன் அருண் நேரு, அவரது தம்பி ரவிச்சந்திரன் ஆகியோரின் வீடு, அலுவலகங்கள், நிறுவனங்களில் இந்த ரெய்டு நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக அமைச்சர் கே.என்.நேருவின் நிறுவனங்களை அவரது தம்பி ரவிச்சந்திரன் தான் நிர்வாகம் செய்து வருகிறார். இவர்கள் மிகப்பெரிய அளவில் வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக அமலாக்கத்துறைக்கு வருமான வரித்துறை தகவல் கொடுத்ததை அடுத்து இந்த ரெய்டு தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை கே.என்.நேருவின் தம்பியான ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் காரில் அழைத்து சென்று தங்களது அலுவலகத்தில் விசாரணை நடத்தினார்கள். அப்போது அவரிடத்தில் எழுத்துப்பூர்வமாக தங்களது கேள்விகளுக்கு பதில் கேட்டதோடு வீடியோவிலும் அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்தார்கள். இந்த விசாரணையில் கிட்டத்தட்ட 500 கோடி வரை அவர்கள் வரி ஏய்ப்பு செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதோடு 900 கிலோ தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி TVH என்கிற கட்டுமான நிறுவனத்தின் மூலம் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை கண்டறிந்துள்ளது. இந்த கட்டுமான நிறுவனமானது சபரீசன் ஜி ஸ்கொயரை விட மிகப்பெரிய அளவில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு முழுக்க அவர்கள் நிலங்களை வாங்கி கட்டிடங்களை கட்டி விற்பனை செய்து வருகிறார்கள். என்றாலும் இதற்கான எந்த ஒரு வரியும் இவர்கள் செலுத்தவில்லையாம். இந்த நிறுவனமே கருப்பு மடத்தில் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த வழக்கு விசாரணை அடுத்தடுத்து நடைபெறும் போது அனைத்து சீக்கிரட்டும் அம்பலத்துக்கு வந்துவிடும் என்று தெரிய வந்துள்ளது. இதனால் ரவிச்சந்திரன் பின்னணியில் அவரது அண்ணன் அமைச்சர் கே.என்.நேரு அடுத்த கட்டமாக விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு delhi க்கு பறந்துள்ளார் அமைச்சர் கே.என்.நேரு. அங்கு நிதியமைச்சர் nirmala sitharaman ஐ சந்தித்து இந்த ரைடு குறித்து கூறியவர் சிக்கலிலிருந்து தன்னை காப்பாற்றுமாறு சரண்டர் ஆகியிருக்கிறார். குறிப்பாக இந்த ரைடில் ரவிச்சந்திரனுக்கு பிறகு அவரது பின்னணியில் இருக்கும் அமைச்சர் கே.என்.நேரு தான் சிக்குவார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாகவே தன்னை சுற்றி வளைப்பதற்கு முன்பே delhi யில் சரண்டராகி விடலாம் என்றுதான் முதல் நாள் அமலாக்கத்துறை ரெய்டு நடந்து முடிந்ததும் ராவோடு ராவாக அவர் delhi க்கு ஓட்டம் பிடித்திருக்கிறார். இப்படிதான் சில மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் துரைமுருகனின் மகன் வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய போது அவரும் delhi சென்றுவிட்டு திரும்பினார். அதையடுத்து டாஸ்மாக் துறையில் ரைடு நடந்தபோது ராவோடு ராவாக delhi சென்று முக்கிய அதிகாரிகளை சந்தித்துவிட்டு திரும்பினார் அமைச்சர் senthil balaji. இப்படி திமுகவினர் பாஜகவை எதிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்வார்கள். ஆனால் தங்களுக்கு ஒரு சிக்கல் வரப்போகிறது என்றதும் delhi க்கு ஓடி சென்று அவர்களிடத்தில் காலில் விழுந்து விடுவார்கள். இதுதான் திமுகவில் நடந்து வருகிறது.
என்றாலும் இந்த விவகாரத்தில் அவரை nirmala sitharaman காப்பாற்றுவாரா இல்லை கைவிட்டு விடுவாரா என்பது இன்னும் சில தினங்களில் தெரிந்துவிடும். முக்கியமாக ரவிச்சந்திரன் வீடு அலுவலகங்கள் நிறுவனங்களில் நடத்திய ed 3 போலி நிறுவனங்களையும் கண்டுபிடித்துள்ளது. இந்த நிறுவனங்களை வேறு பினாமிகளின் பெயரில் அமைச்சர் கே.என். நேருவும் அவரது தம்பியும் நடத்தி வருவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தங்களது கட்டுமான நிறுவனமாக TVH என்கிற நிறுவனத்திலிருந்து ட்ரூடம் என்கிற நிறுவனத்திற்கு 30 கோடி ரூபாய் சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தங்களது நிறுவனங்களில் வந்த எந்த ஒரு வருமானத்துக்கும் கணக்கு காட்டாமல் அந்த கருப்பு பணத்தை கொண்டு இவர்கள் தங்களுக்கு நிறுவனத்துக்குள்ளேயும் பண பரிமாற்றம் செய்து கொண்டிருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்த விசாரணை தான் நேற்று ரவிச்சந்திரனிடத்தில் நடந்துள்ளது. இதில் பங்குதாரராக அமைச்சர் கே.என். நேரு இருப்பதால் ரவிச்சந்திரனை தொடர்ந்து அவரை தான் அமலாக்கத்துறை விசாரிப்பார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதன் காரணமாகவே தான் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman இடத்தில் சரண்டர் ஆகியுள்ளார் கே.என். நேரு. அடுத்த செய்தி, கே.என். நேருவிடம் சிக்கிய டாஸ்மாக் பணம், சீக்ரெட்டை தோண்டிய அமலாக்கத்துறை. திமுகவுக்கு வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. அதன் காரணமாகவே திமுகவின் முக்கிய அமைச்சர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தொகையை செலவிட வேண்டும் என்று ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறார் மு.க.ஸ்டாலின். அதன் காரணமாகவே டாஸ்மாக் முறைகேட்டில் வரும் வருமானத்தை தாங்கள் பதுக்கி வைத்தால் சிக்கலாகிவிடும் என்பதினால் அந்த பணத்தை திமுக அமைச்சர்களின் நிறுவனங்களில் முதலீடு செய்ய வைத்து தேர்தல் நேரத்தில் அந்த பணத்தை வெளியில் எடுக்க திட்டமிட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் டாஸ்மாக் துறையிலிருந்து குறிப்பிட்ட வருமானம் அமைச்சர் கே.என். நேருவின் பின்னணியில் செயல்பட்டு வரும் அத்தனை நிறுவனங்களிலும் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாம். குறிப்பாக தற்போது 3 நிறுவனங்களை பினாமிகள் மூலம் நடத்தி வரும் அமைச்சர் கே.என். நேரு அதற்கான மொத்த தொகையையும் டாஸ்மாக் துறையிலிருந்து தான் வாங்கியிருக்கிறார். இது குறித்த தகவல் அமலாக்கத்துறைக்கு தெரிந்ததை அடுத்துதான் டாஸ்மாக் துறையில் ரெய்டு நடத்துவதற்கு உயர்நீதிமன்றத்தின் மூலம் தங்களுக்கு தடை போடப்பட்டுள்ள நிலையில் அதே டாஸ்மாக் துறையை சார்ந்த இன்னொரு வழக்கை தற்போது கையில் எடுத்து விட்டார்கள். இந்த வழக்கை தோண்ட தோண்ட டாஸ்மாக் துறையில் போய்தான் முடியும். அதன் காரணமாக இன்னும் சில இடங்களில் நேருவின் தம்பி நிறுவனங்களில் சோதனை நடத்தினால் டாஸ்மாக் துறையில் நடத்திய போது கிடைத்த 1000 கோடி ஊழலை விட கே.என். நேருவின் நிறுவனங்களில் அதிகமாக ஊழல் மற்றும் கருப்பு பணம் முதலீடு செய்திருக்கும் அத்தனை ஆதாரங்களையும் அமலாக்கத்துறை கைப்பற்றி விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் டாஸ்மாக் துறை சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த ரைடு அடுத்தபடியாக பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அமைச்சர் கே.என். நேருவை தொடர்ந்து இன்னும் சில அமைச்சர்களும் இந்த பட்டியலில் உள்ளார்களாம். அதனால் அடுத்தடுத்து இந்த டாஸ்மாக் பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ள அத்தனை அமைச்சர்களையும் அமலாக்கத்துறை கட்டம் கட்டி விடுவார்கள் என்கிற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது.
அடுத்த செய்தி. சட்டசபையில் காவி குறித்து பேசிய மு.க.ஸ்டாலின், எடப்பாடி கொடுத்த பதிலடி. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முஸ்லிம்களின் பச்சை உடை, கிறிஸ்தவ பாதிரியர்களின் வெள்ளை உடை என்றால் இன்முகத்தோடு பேசுவார். ஆனால் இந்துக்களின் காவி உடை என்றால் பயங்கரமாக எதிர்ப்பார். அந்த அளவுக்கு தன்னுடைய இந்து எதிர்ப்பு அரசியலை அவர் வெளிப்படையாக கூறுகிறார். ஒரு பக்கம் நாங்கள் மதசார்பற்ற அரசியல் செய்கிறோம் என்பார். இன்னொரு பக்கம் சிறுபான்மையினருக்கு ஆதரவாகவும் பெரும்பான்மைக்கு எதிராகவும் பேசுவார். இப்படி குதர்க்கமான அரசியலை செய்து வரும் மு.க.ஸ்டாலின் நேற்று அதிமுகவினர் சட்டசபையில் வெளிநடப்பு செய்து வெளியேறிய போது அவர்கள் கருப்பு உடை அணிந்து வந்திருந்தார்கள். அப்போது நல்ல வேளை காவி உடை அணியாமல் கருப்பு உடை அணிந்து வந்திருக்கிறார்களே என்று விமர்சனம் செய்தார். அதையடுத்து வெளியில் வந்த எடப்பாடி பழனிசாமி மு.க.ஸ்டாலினுக்கு ஒரு பதிலடி கொடுத்தார். இப்படி எங்களை விமர்சனம் செய்யும் ஸ்டாலின் 1999ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலின் போது பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லையா? பாஜகவை பிடிக்காதது போலவும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காதது போலவும் பேசுகிறார். இப்படி நாங்கள் வெளியில் வந்த பிறகு கூறிய மு.க.ஸ்டாலின் எங்களை அவைக்குள் வந்து கொண்டு பேசி இருக்க வேண்டும். அவருக்கு சரியான பதிலடி கொடுத்திருப்பேன். அதோடு திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது பிரதமர் மோடி எப்போது தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவருக்கு எதிராக கருப்பு பலூன் பறக்க விட்டார்கள். கோபேக் மோடி என்று சொன்னார்கள். ஆனால் அன்றைக்கு அப்படி சொன்னவர்கள் இப்போது தாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் பிரதமர் மோடிக்கு வெண்குடை பிடிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் செய்யும் நபர்தான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். இவர் அதிமுகவை விமர்சனம் செய்வதற்கு துளி கூட அருகதையற்றவர் என்று அவருக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
நண்பர்களே, கே.என். நேருவிடம் சிக்கிய டாஸ்மாக் பணம் சீக்கிரட்டை தோண்டி எடுத்த அமலாக்கத்துறை. அடுத்த கட்டமாக ed தன்னை சுற்றி வளைத்து விடுவார்கள் என்று ராவோடு ராவாக delhi சென்று Nirmala Sitharaman இடம் சரண்டரான விவகாரம் மற்றும் சட்டசபையில் கருப்பு உடை அணிந்து சென்ற அதிமுகவினரை பார்த்து காவி உடை குறித்து மு.க.ஸ்டாலின் பேசியதற்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த தக்க பதிலடி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.